ஆமை கழுதையும் கடவுளும் ஒரு வாழ்க்கை பாடம். ஒரு கிராமத்தில் ஒரு நாள் ஒரு முதியவர் தன் பழைய கழுதையை இழந்துவிட்டார். அது அவன் பண்ணையின் பக்கத்தில் இருக்கும் ஒரு ஆழமான கிணற்றுக்குள் விழுந்துவிட்டது. முதியவர் கழுதையை உயிரோடு காப்பாற்ற முடியாது என்று எண்ணி அதை அடக்கமாக இறக்க முடிவு செய்தார். அவனும் கிராமவாசிகளும் கூலி வேலைக்காரர்களையும் அழைத்து மண்ணை எடுத்து கிணற்றுக்குள் வீச ஆரம்பித்தார்கள். கழுதை முதலில் பயந்துவிட்டது. அதன் மீது மண் வீசப்படும் ஒவ்வொரு முறைக்கும் அது கதறியது. ஆனால் சில நிமிடங்களுக்குப் பிறகு அது அமைதியாகிவிட்டது. அவர்கள் அதிசயமாக உள்ளே பார்த்தார்கள். ஒவ்வொரு மண் துகளும் அதன் மேல் விழும்போது கழுதை அதை குலுக்கி கீழே தள்ளி அதன் மேல் நின்று கொண்டே இருந்தது. மண் வீசப்பட்டாலும் அதை தாங்கி மேலே மேலே ஏறிக்கொண்டே போனது. ஒரு மணி நேரத்திற்குள் கழுதை கிணற்றின் மேல் வந்துவிட்டது. பின்னர் அது வெளியே குதித்து ஓடிவிட்டது. பாடம்: வாழ்க்கை நம்மீது மண்ணை வீசும் தோல்விகள், விமர்சனங்கள், காயங்கள். ஆனால் அந்த ஒவ்வொரு சோதனையையும் நாம் கீழே தள்ளி அதன் மேல் நின்று மேலே உயர்ந்தால் நம்மால் எந்த குழியிலிருந்தும் வெளியில் வர முடியும். தோல்வியை அடிக்கடி சந்திக்கிறவனும் அதை கையாள தெரிந்தவனும் தான் வெற்றியை அடைகிறான். கருத்து: வாழ்க்கை உங்களை புதைக்க முயன்றாலும் அதை பயன்படுத்தி உயருங்கள்.